Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ வந்து அரவிந்தன் இயக்கத்தில் பிரித்திவிராஜ் ராமலிங்கம், மைனா நந்தினி, போஸ் வெங்கட் இப்படி மற்றும் பலர் நடித்திருக்கிற திரைப்படம் குட் டே. இந்த படத்துடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு குடிக்காரன் ஒருத்தன் நைட்டு குடிச்சிட்டு, அதாவது ஓவர் போதையாக குடிச்சிட்டு ஊரெல்லாம் போய் ஒரு அலம்பல் பண்ணி குற்ற செயல்களில் ஈடுபட்டு இப்படியெல்லாம் அவன் வந்து காவல்துறையிலேருந்து எல்லாருமே அவனை தேடக்கூடிய அளவுக்கு குற்றவாளியாக மாறி காலையில் பொழுது வெடியும் போது போதை தெளியும் போது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு எப்படி இந்த குற்றங்கள்லேருந்து தப்பிக்கிறான் அப்படின்ற கதை தான் இந்த குட் டே படத்துடைய ஒரு கதை. இந்த படத்தில் வந்து நாயகனாக வந்து பிரித்திவிராஜ் ராமலிங்கம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து என்னென்னா திருப்பூரில் ஒரு கார்மெண்ட்ஸில் வந்து வேலை செய்கிறாரு. அவர் கார்மெண்ட்ஸில் வேலை செய்யும்போது அவருக்கு கூட வேலை செய்கிற ஒரு பொண்ணு ஒன்று வந்து அந்த கம்பெனியோட மேனேஜர் வந்து தப்பாக நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு கம்பெனியில் முறையிடுறாரு. ஓனரும் அந்த மேனேஜர்ன்றது வந்து ஓனருடைய மச்சான்றதுனால இவர் மேலே பழியை போட்டு இவருக்கு வந்து சம்பளம் கொடுக்காம அலகழிக்கிறாங்க நம்ம நாயகனை. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வெறுப்பில் வீட்டுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக போதையை போட்டுறாரு. போதையை போட்டு கீழே இறங்கி வந்து அந்த ஹவுஸ் ஓனர் வந்து என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு முறவாசல் செய்யறதுக்கு ஒரு முந்நூறுரூபா சேர்த்து வாடகையில் கொடுக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவருக்கு ரெண்டு பேருக்கு சண்டையாகுது. என்ன பண்ணுறாரு, நீ எப்பட்றா என்கிட்ட வந்து முந்நூறுபா கேட்கலாம், உங்கள் வீட்டு வாசலில் கோலத்தை போகிறதுக்கு நான் ஏன்டா காசை கொடுக்கணும்னு அவருடைய மூஞ்சி முகரையெல்லாம் அடித்து உடச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி வரவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட காலேஜில் படித்த தன்னுடைய ஒரு தலை காதலி, அதாவது இவர் வந்து லவ்வெல்லாம் சொல்லலை, சொல்லாமலே வந்துடுற அந்த காதலி, அவங்க இப்போ வந்து கல்யாணம் ஆகி ஒரு புருஷன் குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபோனை போட்டு அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு, போதையில் தன்னிலை தெரியாமல். அதுக்கு பிறகு பஸ் ஸ்டாண்டு போகிறாரு. பஸ் ஸ்டாண்டில் போய் அந்த நேர காப்பாளர், இப்போ பேருந்தோடைய நேர காப்பாளர் அறை அதுக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே ஒரு அலம்பல் பண்ணுறாரு. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தூக்கி போலீஸ் ஸ்டேஷன் வைக்கிறாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, இன்ஸ்பெக்டருடைய வாக்கி டாக்கியையும் இன்ஸ்பெக்டரோட ஷர்ட்டையும் தூக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறாரு. இப்படி இந்த விஷயம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இதே மாதிரி திருப்பூரில் இன்னொரு ஒரு சைடு வந்து ஒரு குழந்தையை கடத்திட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு கேஸ் வந்து வருது, ஸ்டேஷனுக்கு வருது, என் குழந்தைய காணும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், ஜஸ்ட் அதோடு முடிஞ்சுது. அதுக்கு பிறகு திடீர் திடீர்னு வாக்கி டாக்கியில் பேசிக்கிறாங்க, அந்த குழந்தைய காணோம் குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க, தேடுறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இவருடைய அலம்பல் தான் போயிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்தமா போய் அலம்பல் பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி நிறைய பேர் அடிச்சு இப்படியே வம்பு வளர்த்துட்டு போறாரு. ஒரு ஆட்டோ ஒரு ஆட்டோ விளையாடுறாரு, அந்த ஆட்டோ ஓனரை காளி வெங்கட் வர்றாரு, அவரு கூட ஒரு பிரச்சனை. இப்படியான பல பிரச்சனைகள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டுட்டே வர்றாரு. காலையில் பொழுது வெடிக்கும் போது இவர் மூலயமா அந்த குழந்தை வந்து கிடைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு திரைக்கதை பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை கிடைச்ச உடனே காவல்துறையிலேருந்து எல்லாருமே வந்து இவர் மேலே பரிதாபப்பட்டு இவர் வந்து நல்லவர் தான், ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இப்படி பண்ணிட்டாரு, அதனால இவர் வந்து விட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு இதோடு விட்டுடுறாங்க. இந்த படத்தில் பெருசாக சொல்லிக்கக்கூடிய நடிப்புன்னு பார்த்தா எல்லாருமே வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு லேடி கான்ஸ்டபுளாக ஒருத்தர் நடிச்சிருக்காங்க, அவங்களோட நடிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றபடி இது இது வந்து ஒரு ஒரு இரவில் நடக்கக்கூடிய கதை. இந்த ஒரு இரவில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துக்கான திரைக்கதை இருக்குதாங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மற்றபடி நம்ம நாயனோட நடிப்பு முதல் படம் அறிமுகம் படம்ன்றதால அந்த ஒரு நடிப்பில் வந்து ஒரு இது இல்லாமல் ஒரு நைட்டு ஃபுல்லாக முழு குடிகாரனாக நடிக்கிறோம். அந்த குடிகாரனா கொஞ்சம் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த படத்துடைய ஒளிப்பதிவு திருப்பூருடைய இரவு அழகை ரொம்ப அருமையாகவே காட்டியிருக்கிறார் ஒளிப்பதிவில் வந்து அவர் வந்து அந்த விஷயத்தில் பாராட்டலாம். மற்றபடி இசை வந்து ஓகே, அந்த இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பின்னணியோடு போயிட்டுருக்கு. இந்த படத்துடைய கதை வந்து திரைக்கதைக்கு வந்து நம்ம கவிஞர் நேத்தா வந்து உதவி இருக்கிறார் இந்த படத்துடைய திரைக்கதையை எழுதுறதுக்காக. ஆனாலும் இந்த திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வலுவூட்டி இருந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். குட் டே கண்டிப்பாக குட் டே படம் பார்க்கணும், குட் டேவாக இருந்திருக்கும்.